இந்த அமைதி என்பது ஒவ்வொருவரும் அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலிருந்து வெளிப்படுத்துகின்ற ஒரு காரியமாகத்தான். மொத்தத்துக்கு கூட்டு முயற்சியா ஒரு அமைதி ஒவ்வொருத்தர்கிட்டருந்து வருகின்ற அந்த மன நிறைவு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பல்வேறு நாடுகளில், எல்லா நாடுகள்லையும் பார்த்தீங்கன்னா அந்த பார்டர் கீக்கிங் ஃபோர்ஸ் இருக்கும். இன்னைக்கு வந்து எல் எங்கேயுமே வந்து சண்டை நடத்த மாட்டாங்க, குண்டு வெடிப்புலாம் பண்ண மாட்டாங்க. உலகம் முழுக்க வந்து இன்றைக்கு முதல் நாள், ஆண்டினுடைய ஆண்டினுடைய முதல் நாள், அதனால அமைதி. இது இது அப்போ இன்னைக்கு முடியுதுன்னா அப்போ வாழ்க்கை ஃபுல்லாக நம்மளுக்கு முடியும் தானே. அப்போ ஒரு காரியம் நமக்கு அது வருகிறது, நம்மளால் செய்ய முடிகிறது என்று சொன்னால் அது வாழ்க்கை முழுவதும் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அப்போ எல்லாருமே வந்து இதை உணர வேண்டும். தனிப்பட்ட விதத்தில் இந்த அமைதிக்கு நான் எப்படி என்னால் முடிந்த, என்ன நான் அமைதியை குலைக்கிறவனா இருக்கிறேனா, இல்லை அமைதியை உருவாக்குகின்றவனாக இருக்கிறேனா? ஒரு இடத்துல அமைதி குலைந்திருந்தாலும் கூட அதை மேலும் போய் இன்னும் பத்தி எறிய விடாம அதை சரிப்பா இனிமேலாவது நம்ம அடுத்த லெவலுக்கு வந்து அமைதியா இருப்பதுக்கு வழியை பார்ப்போமே என்று நினைக்கின்ற ஒரு மனிதனாக நான் இந்த உலகிலே வாழ்கிறேனா? அப்போ இந்த அமைதி என்பது ஒவ்வொருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலிருந்து வெளிப்படுகின்ற சிந்தனைகளுடைய செயல்பாடுகளுடைய உறவு நிலைகளுடைய வெளிப்பாடு தான்.